இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றவர்கள் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது கூட அதற்கு தகுந்த உதவியை நாங்கள் செஞ்சோம். வங்கியில் கடன் உதவிகள், வட்டி குறைப்பு இதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம். ஆனால் இன்றைய நிலையில் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள், அந்த பிரச்சனையினால் எவ்வளோ இழப்பு, சரிவு என்பதையெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. இது ஒரு முக்கியமான தொழில். சிறு குறு நடுத்தர தொழில் என்பது சாதாரண மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தொழில். அதனால் இதில் முழுமையாக நாங்கள் கவனம் செலுத்துவோம். நீங்கள் சொன்னது, அதிகமாக சொன்னது மின் கட்டண உயர்வு. அந்த மின் கட்டண உயர்வால் இந்த தொழில் நலிந்து சரிவடைந்திருப்பதாக உங்களுடைய கருத்திலிருந்து வெளிப்படுத்திருக்கின்றீங்க. நிச்சயமாக அதற்கு எங்களால் முடிந்த அந்த சரிவை செய்வதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம். அது மட்டும் இல்லை, இன்னும் இந்த தொழில் விரிவடைவதற்காக கூட சொன்னீங்க, நீங்கள் இதற்கு ஒரு தொழிற்பேட்டைகள்லாம் கூட அமைக்க வேணும்னு ஒருத்தர் சொன்னாங்க. ஏற்கனவே சிப்காட் இருக்குது, அதே மாதிரியே சிட்கோ இருக்குது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நானே ஒரு முறை, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு தொழிற்பேட்டை இங்கே துவக்கி வச்சுட்டு போனேன். ஆமாம். அதே போல் இராணுவ தளவாடங்கள் நம்முடைய மாநிலத்தில் 5 இடத்தில் அமைப்பதற்காக அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கம் அறிவிச்சது. திருச்சி, கோவை, சேலம், ஒசூர், சென்னை போன்ற இடங்களில் இந்த இராணுவ உதிரிப்பாகங்கள், இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்கள், உதிரிப்பாகங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை அமைக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் மத்திய அரசோடு தொடர்பு இல்லாத காரணத்தினால, மத்திய அரசோடு இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தினால நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த திட்டமெல்லாம் கிடைக்காம போச்சு. நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு அதிமுக ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்திய அரசோடு மீண்டும் இணைந்து ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்த இந்த இராணுவ தளவாடங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற தொழிற்சாலை தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்குண்டான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். அதோடு இங்கே தென்னிந்திய ஜவுளி உற்பத்தி சங்கத்தை சார்பாக இங்கே கருத்துக்களை சொன்னாங்க.
கூட்டமைப்பு நிர்வாகிகள், தலைவர் நிர்வாகிகள் அத்தனை பேரையும், மாநில மறுசுழற்சி குடியிருப்பு சங்க நிர்வாகிகள், விமான நிலையம் விரிவாக்கத்திலே நிலம் கொடுத்து கிட்டத்தட்ட செய்து கொடுத்தது அண்ணன் தான். அதுக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய அவர்களையும், அதே போல தமிழ்நாடு தொழிலாளர் சங்கம் உட்பட இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர், செயலாளர், பொறுப்பாளர்கள் இங்கே வந்து கண்டிப்பாக 2026 புனித ஜெயிச்சார் கோட்டையில முதலமைச்சராக பொறுப்பேற்பார், எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. இன்னைக்கு வந்து நீங்க வந்திருக்கக்கூடிய நீங்களும் உங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் நிறைய உங்கள்கிட்ட எல்லாம் ஒர்க் பண்றாங்க. ஒண்ணுமே செய்யாத திமுக. ஆகவே நீங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். எல்லா சார்பில் ஒருத்தர் நீங்க அப்படியே பேசலாம், அதுக்கப்புறம் அண்ணன் பேசுவார். நன்றி, வணக்கம்.
எங்க கோவை தொழில் அமைப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். கோவை மக்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் ஐயா. எங்களது தொழில்துறை சார்பாக நாங்கள் அனைத்து தொழில் குடியிருப்போர் நல சங்கத்தின் சார்பாக நாங்கள் பேசுறதுக்கு இருக்கோங்க. எங்களோட கோரிக்கை முதல்ல நாங்கள் நூற்பாலைகள் சார்பாக அவங்ககிட்ட இருந்து நாங்கள் வாங்கி சர்வதேச விலையை விட நாங்கள் 20% கூடுதலாக நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறதுனால எங்கள் எங்கள் தொழில்துறை இருக்குங்கிறத நாங்கள் பல்கட்ட 8 கட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கோங்க. 8 கட்ட போராட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த நிலை கட்டணத்தை குறைக்கவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் குறைக்கவே இல்லை. அதே மாதிரி ஃபிக்ஸடு சார்ஜஸ் சொல்லிட்டுங்க போட்டதாது டிமாண்ட் சார்ஜஸ் சொல்லிட்டு பெரிய நிறுவனங்களுக்கு எங்களுக்கு கொண்டு ஒரு 2500 நிறுவனங்கள் எங்க நிறுவனங்கள் இருக்காங்க. இந்த ஹெச்டி லைன் சொல்லி இந்த லைன்ல அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 350 ரூபா தான் ஏடிஎம் பீரியடுகளில் நாங்கள் 350 ரூபா தான் கட்டிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 608 ரூபாய்ங்க. ஒரு 500 கிலோவாட் நாங்கள் மின்சாரத்தை நாங்கள் வாங்கியிருந்தோம்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு நாள் ஒன்று 11,000 ரூபாய் நாங்கள் ஒரு நாள் ஒன்று ஓட்டு நாள் இயக்க நாள் இயக்க இருக்கிற நிறுவனத்தை நாங்கள் பணம் கட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு சுமை. இன்னைக்கு இந்த சுமையை எங்களால் சுமக்க முடியலைங்க. மற்ற மாநிலங்கள்ல கூட போட்டி போடல 10 மாநிலங்கள்ல வந்து நம்ம தமிழ்நாட்டோட கரண்ட் நாங்கள் கம்மி, மின் கட்டணம் கம்மி, அதே மாதிரி டிமாண்ட் சார்ஜஸ் எல்லாமே குறைவா இருக்குங்க. நாங்கள் எப்படி மற்ற மாநிலங்களோட போட்டி போகிறது? இது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து முதலமைச்சர்
மிக மிக தாக்கத்தை உருவாக்குது. 10 HP இருக்கிறவங்களுக்கு நிலைக்கட்டணம் 150 ரூபான்னா அதே எங்களுக்கு 1900 ரூபா எக்ஸ்ட்ரா வருது. மின் கட்டணத்தை விட 1900 ரூபா எக்ஸ்ட்ரா வருது. அதையும் சரின்னு சொல்லிட்டு 18 கிலோவாட்டுக்கு கீழே பவர் ஃபேக்டரே வரக்கூடாதுங்க. ஆனால் எங்களுக்கு பவர் ஃபேக்டரின்னு சொல்லி போட்டு திரும்பவும் 1900 ரூபா 2000 ரூபா பக்கம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போடுறாங்க சார்.
நமக்கு இல்லை. எல்லா தொழிலுமே சேலத்திலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் நம்ம எல்லாமே ஜவுளி நம்பி தான் இருக்கிறோம். அண்ணன் நீங்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அண்ணன்கிட்ட வந்து சொல்லி.
பழைய ஹைவேஸ் வந்து நேஷனல் ஹைவேஸ் இருந்த ரோடு சும்மா கிடக்குங்க, அபேண்டன் பைபாஸ். இப்போ அது எல்லாமே போட்டு இது பப்ளிக் ரோடாக பண்ணி விட்டோம்னா ஒரு.
அதே போல இங்க இருக்கக்கூடிய ஃபேக்டரி எப்பவுமே அதிமுக 10 வருஷத்துல யாருக்கு ஒரு ரூபாய் கூட எந்த வசூல் பண்ணாத ஆட்சியாக அந்த எடப்பாடி ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சி திரும்ப வர நீங்க உதவி பண்ணணும்.
கோரிக்கையாக மாநிலம் முழுவதும் எங்க தொழில் முனைவோர் வந்து 1 லட்சம் பேர் மேலையும்.
சொல்லி அதோட இந்த மூலப்பொருள் இன்றைக்கு சொன்னாங்க. இன்றைக்கு இந்த மூலப்பொருள் அங்கே இருந்து வெளிமாநிலத்துக்கு வாங்கிட்ட பொழுது அதோட ஆண்டுக்கு 5% உயர்த்தப்படும் சொல்லி இந்த வருஷம் கூட 3.5% உயர்த்தப்படுவதற்காக நான் வந்து பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். அவை நிலைக்கட்டணம் என்பதை அது அரசு, என்னுடைய அரசு அமைந்த பிறகு அதையும் பரிசீலிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.
ஓகேண்ணா.